காட்டும் கண் என தொடங்கி வழங்கு என முடிக்க பார்வையின் அறிவியலை வழங்கி நேற்று முடிக்கலானோம். நான்காவது நாள் இன்று வழங்கு என தொடங்குகிறது. பாவின் தலைப்பு வேதியியல் வினைச்சமன். வழங்கு விழுங்கு சுமையொத்த என்னால் சுழலணுவோ அண்டமோ சுத்த சுழியம் அழல்தலே வேதிவினை ஊட்டு. இதன் பொருள், வினைபடுவன என்று இருப்பவை விளைபொருளாக மாறுதல் என்பதே வினை. அது வெற்று என்று ஒரு அம்சம் இல்லாமல் நிகழ்ந்தேறுவது கிடையாது. வழங்கு வழங்குவது நேரோ எதிரோ, விழுங்குவது நேரோ எதிரோ, சமமாக இணைந்து இருக்கும் சுமையால் ஆனதுவே மிகச் சிறிய அணு முதல் மிகப் பெரிய அண்டம் வரை. இருந்தபோதிலும் ஒன்றுமே அற்ற சுத்த சுழி நிலை இல்லாது வேதியியல் வினை ஏதும் இல்லை. வெப்பம், ஒளி, ஒளி என எவ்வகை ஆற்றல் மாறுதலுக்கும் இந்தச் சமன்பாடு பொருந்துமன்றோ? வழங்கு விழுங்கு சுமையொத்த என்னால் சுழலணுவோ அண்டமோ சுத்த சுழியம் அழல்தலே வேதிவினை ஊட்டு. நன்று.